ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்பவே நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நான் ஒரு ரசம் தாங்க பண்ண போகிறேன். அதுக்காக 2 வெள்ளைப்பூடு எடுத்துக்கிறேன், 5 காஞ்ச மிளகாய் எடுத்தாச்சுங்க. இந்த வெள்ளைப்பூடை தனித்தனியாக பிரித்து அதை அப்படியே நான் ஒரு வரச்சட்டியில் போட்டு அதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் வேண்டாங்க. அப்படியே இந்த இரும்பு சட்டியில் போட்டுக்கிட்டு இப்படி அதோட அந்த பூடோட காம்பு பகுதி இருக்குல்ல, அதை மட்டும் லைட்டாக கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா நீங்கள் வறுக்கிறப்ப அந்த தோலெல்லாம் தனியாக வந்துருங்க. அந்த தோலெல்லாம் தனியாக எடுத்து போட்டுட்டு அப்புறமா நமக்கு அந்த கார்லிக்கை யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் இதுவே டைரெக்டாக தீயில போட்டு சுட்டு எடுக்கிறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாங்க. இது அதை விட கொஞ்சமாக ஈஸியாக இருந்துச்சு. தோலெல்லாம் தனியாக வந்துக்கிட்டே இருக்குது. வறுக்க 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 மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. அப்புறம் அந்த தோலெல்லாம் வர்றதை அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ 5 காஞ்ச மிளகா போட்டாச்சுங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்துட்டு பிறகு அதோட கலர் மாதிரி கொஞ்சம் ஒரு டார்க் கலர் மாதிரி ஆயிரும்ல, அந்த நேரம் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ கார்லிக்கும் ரெடி ஆயிரும், அப்போ நம்மளோட வர மிளகாவும் ரெடி ஆயிருங்க. ரெண்டு ரெடி ஆனதுக்கப்புறமா அதை தனியாக நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு, வறுபட்டுச்சு. இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஜாரில் போட்டாச்சுங்க. மிக்சி ஜாரில் எடுத்துட்டு அதை வந்து நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது கூடவே நான் வந்து என்ன ஆட் பண்ணிக்கிறேன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம ரொம்பவே ரொம்பவே இம்பார்ட்டண்டான திங்ஸ் வந்து நம்மளோட கறிவேப்பிலையும் போட்டாச்சுங்க. அதையும் போட்டுக்கிட்டு ஜஸ்ட்டு ஒரு க்ரஷ் பண்ணிட்டு தான் வரப்போகிறோம். ரொம்ப கிரைண்ட் பண்ண வேண்டாம். அங்கே பாருங்கள், துரு துராக இருக்கும். அப்படி க்ரஷ் பண்ணுற மாதிரி அந்த எடுத்தாச்சுங்க. அது ரொம்ப அரைஞ்சது மாதிரி இருக்கும், அரையாதது மாதிரி இருக்கும், அந்த மாதிரிங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புளி எடுத்துக்கிறேன். ஒரு லெமன் சைஸ் புளி தாங்க தண்ணியில் ஊற போட்டிருக்கிறேன். அது உங்கள் தேவைக்கேற்றபடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், தேவைக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து 3 தக்காளி எடுத்துக்கிறேன். நல்ல பழுத்த தக்காளி. இந்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதை அப்படியே கையால் பிசைஞ்சு விட்டுறலாங்க. எந்த சைஸில் கட் பண்ணணுமோ கட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப பிசைஞ்சு ரொம்ப சாறு மாதிரி வரணும். அதான் நமக்கு நம்மளோட இந்த ரசத்துக்கு தேவையானதுங்க. இந்த தக்காளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் புளியோட அளவை நீங்கள் கொஞ்சமாக கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ என்னோடய தக்காளி வந்து ரொம்ப புளி இல்லைங்க, அது ஒரு நார்மலானதாக இருக்குது. அதனால் வந்து நான் புளி வந்து எல்லாம் ஆட் பண்ணிக்கல, நான் ஒரு 3/4 பங்கு தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ புளி இருக்கோ அந்த புளி தேவைக்கேற்றபடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல நம்ம மசாலா, அந்த மசாலா இதில் போட்டாச்சுங்க. அதை அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இன்னும் நம்ம என்ன ஆட் பண்ணிக்கிறோன்னா இதில் 1 லிட்டர் தண்ணி போட்டுக்கிறோம். 1 லிட்டர் என்ன தண்ணியானாலும் பரவாயில்லங்க. நீங்கள் சூடு தண்ணியாக கூட விட்டுக்கலாம், இல்லை பாயில் பண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியாக கூட விட்டுக்கலாம். இது நான் என்ன பண்ணுறேன்னா அப்படி நல்லா நார்மல் தண்ணி டேப் வாட்டர் தான் விட்றேங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டாச்சு. அப்புறமா இது பாருங்கள், நம்ம மல்லி இலை இருக்குல்ல, இலையை மட்டும் யூஸ் பண்ணுவோம், தண்டை நம்ம தூர போட்டுருவோம். இந்த தண்டனை நல்லா கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் போட்டாச்சுங்க. ஏன்னா அந்த தண்டிலே நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குல்ல, எதுக்காக வேஸ்ட் பண்ணணும், அதனால் அந்த தண்டையும் அங்கே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் உப்பு, காரம், அப்புறம் வந்து உங்களோட புளி எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அப்புறமா நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன், காயம். இது நம்ம வந்து அசஃபொட்டிடால அது கட்டி பெருங்காயம் தான் போட்டுக்கோங்க. அது இருந்துச்சுன்னா தட்டி போட்டுக்கோங்க, இல்லாட்டி காய் பொடி போட்டால் கூட போதுங்க. இப்போ போட்டுட்டு நம்ம மிதமான தீயில அப்படி கொதிக்க வச்சிரும். இது ரொம்ப கொதிச்சு அப்படி கொதிச்சு மறிஞ்சு வரக்கூடாதுங்க. அப்படி நல்லா கொதி வர்ற நிலையில நம்ம என்ன பண்ணுற பாருங்க, நல்லா கொதி நுர வந்துச்சு. அந்த நேரத்தில் நம்ம மல்லி இலை அப்படியே மேலே போட்டுறோம். கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல குட்டி குட்டியாக, அந்த மல்லி இலையை அப்படியே மேலே தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். இது ரொம்பவா கொதிச்சு மறிஞ்சிச்சுன்னா அதோட டேஸ்ட்டு போயிடும். அதுக்காக தான் அப்படி நம்ம இப்போ கொதி வர டைமில் நம்ம அதை ஆஃப் பண்ணி மல்லி இலை போட்டு வச்சாச்சுங்க. இப்போ என்னென்னா நம்ம தாளிப்புக்காக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, நம்ம நார்மலாக எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தாளிப்பு போட்டால் போதுங்க. கடுகு, வரமிளகா, அப்புறமா கறிவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து போட்டோம்னா நம்ம ரசம் ரெடிங்க. இது நம்ம கார்லிக்கு பச்சை வாசனை இல்லாமல் இதுக்கு நம்ம சுட்டு போட்டதுனால இது வேற ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, நம்ம எதிர்பார்த்தது மாதிரி இல்லைங்க. ரசம் ரசமே தாங்க. இதை வந்து சூடாக நீங்கள் அப்படி சூடு சாதத்தில் விட்டு சாப்பிட்டீங்க, வாவ், பிரமாதங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கோல்டு, அப்புறம் வந்து ரொம்ப ஃபீவர், இந்த மாதிரிப்பட்ட டைமில் இப்படி சாப்பிட்டீங்கன்னா பிரமாதம்.